சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் இஸ்ரேல் ரஃபாவில் சர்வதேச சட்டத்திற்கு இணங்க வேண்டும் வலியுறுத்தும் ரஷ்யா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ரஃபாவில் இஸ்ரேலிய டேங்கிகள் நுழைந்த பிறகு இஸ்ரேல் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் வலியுறுத்தி இருக்கிறது. ஒரு மாநாட்டில் செய்தி தொடர்பாளர் மரியா ஜஹரோவா 1 மில்லியனுக்கும் அதிகமான பொதுமக்கள் இருக்கின்ற பகுதியில் ஊடுருவலை கூடுதல் ஸ்திரத்தன்மை காரணி என்று ரஷ்யா குறிப்பிடுகிறது. எனவே சர்வதேச மனிதாபிமான சட்டத்தினுடைய விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று நாங்கள் கோருகின்றோம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கின்றார். மேலும் காசா அல்லது பரந்த மத்திய கிழக்கில் சமாதான தீர்வுக்கான எந்த வாய்ப்பையும் ரஷ்யா இதுவரை காணவில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருப்பதோடு ரஃபாவில் இஸ்ரேலானது சர்வதேச சட்டத்திற்கு இணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். அடுத்து இஸ்ரேலின் ரஃபா ஊடுருவலை கண்டிக்கும் கத்தார் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. கத்தார் இஸ்ரேலின் ரஃபா ஊடுருவலை கண்டிக்கிறதோடு சர்வதேச தலையீட்டை வலியுறுத்துகிறது. ரஃபா மீதான இஸ்ரேலிய தாக்குதலை தடுக்குமாறு கத்தாரினுடைய வெளியுறவு அமைச்சகம் சர்வதேச சமூகத்தை வலியுறுத்தி இருக்கின்றது. ரஃபாவில் இருந்து பொதுமக்களை இஸ்ரேல் வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவது சர்வதேச சட்டங்களை கடுமையாக மீறுவதாகும் என்பதோடு முற்றுகையிடப்பட்ட பகுதியில் சேதமடைந்து வருகின்ற மனிதாபிமான நெருக்கடியை மோசமாக்கும் என்றும் அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ரஃபா நகரத்தின் மீதான படியெடுப்பு மற்றும் இனப்படுகொலையினுடைய உறுதிப்பாட்டை தடுக்கவும் சர்வதேச சட்டம் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின்படி பொதுமக்களுக்கு முழு பாதுகாப்பையும் வழங்கவும் அவசர சர்வதேச நடவடிக்கைக்கு கத்தார் அழைப்பு விடுத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்காவின் ஆயுத விநியோக இடைநிறுத்தம் மௌனம் சாதிக்கும் இஸ்ரேல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்புவதை அமெரிக்கா இடைநிறுத்துவதாக வெளியான செய்திகளுக்கு இஸ்ரேலிய அரசாங்கத்திடமிருந்து தற்போது வரைக்குமே எந்தவிதமான அதிகாரப்பூர்வமான பதில்களும் வெளியாகவில்லை. அமெரிக்கா ஆயுத கப்பலை நிறுத்துவது என்பது ரஃபா மற்றும் போர் நிறுத்த விதிமுறைகளை இஸ்ரேல் ஏற்க வேண்டும் என்பதற்காக அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய அரசாங்கத்தின் மீது முழு அழுத்தத்தை அதிகரிப்பதற்கு அமெரிக்கா மேற்கொண்ட ஒரு தந்திரம் அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த ஆயுத கப்பலில் என்ன இருந்தது என்பது குறித்து அதிக விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை. இருந்தாலும் சுமார் 1800 மற்றும் 2000 பவுண்டு குண்டுகள், அதே போல சுமார் 1700 மற்றும் 500 பவுண்டு குண்டுகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்குகின்ற ஆயுதங்களினுடைய எண்ணிக்கையுடன் ஒப்பிடும் போது இந்த கப்பலானது கடலில் ஒரு துளி மட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. தான் விரும்புவதை இஸ்ரேல் இன்னமும் கடைபிடிக்க தொடங்கவில்லை என்றால் ஒருவேளை அமெரிக்கா மேலும் ஆயுதங்களை அனுப்புவதை நிறுத்தும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது.
உக்ரைனிய உள்கட்டமைப்பு வசதிகளை தாக்கிய ரஷ்ய ஏவுகணைகள் என்கின்றதான இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா போர் நிலவரத்தை பார்த்தால் ரஷ்ய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் புதன்கிழமை அதிகாலை ஒரு பெரிய வான்வழி தாக்குதலில் கிட்டத்தட்ட ஒரு டசின் முக்கியமான உக்ரைனிய உள்கட்டமைப்பு வசதிகளை தாக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் 3 சோவியத் கால அனல் மின் நிலையங்கள் கடுமையாக சேதமடைந்திருப்பதாக கீவ் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட 55 ஏவுகணைகளில் 39ஐயும் 21 ட்ரோன்களில் 20 ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக உக்ரைனிய விமானப்படை தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் கீவ் பிராந்தியத்தில் 2 பேர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். கிரோவோகிராட் பிராந்தியத்தில் ஒருவர் காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவலை உள்துறை அமைச்சர் இகோர் கிளைமென்கோ தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை பல எரிசக்தி வசதிகள், 30 வீடுகள், பொது போக்குவரத்து வாகனங்கள், கார்கள் மற்றும் ஒரு தீயணைப்பு நிலையங்கள் என்பன சேதமாக இருக்கின்றன. இந்த சேதங்களை குறைப்பதற்காக சுமார் 350 மீட்பு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பொல்டாவா, கிரோவோகிராட், ஜபோரிஜியா, எல்விவ், இவானோ மற்றும் வின்னிட்சியா பிராந்தியங்களில் மின் உற்பத்தி மற்றும் பரிமாற்ற வசதிகள் குறைக்கப்பட்டன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக நிஜார் கொலை வழக்கு நீதிமன்றத்திற்கு முன் குவிந்த சீக்கியர்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கனடா நாட்டில் சுர்ரே மாகாண நீதிமன்றத்தில் நிஜார் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 3 பேரும் செவ்வாய்க்கிழமை ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்திற்கு முன்பாக நூற்றுக்கணக்கான சீக்கியர்கள் கைகளில் கொடிகளை ஏந்தி போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் சுர்ரேவில் உள்ள குருத்வாரா வளாகத்தில் காலிஸ்தான் பிரிவினைவாதி நிஜார் சுட்டுக்கொலை செய்யப்பட்டார். அவர் கனடிய நாட்டு குடியுரிமை பெற்றவர். இந்த வழக்கில் கமல்பிரீத் சிங், கரண்பிரீத் சிங் மற்றும் கோல்டி பிரார் ஆகிய மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கனடா எட்மண்டைச் சேர்ந்த 3 பேரும் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். சுர்ரே நீதிமன்றத்தில் நடைபெறுகின்ற விசாரணையை காண கூடுதலாக 50 பேருக்கு இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக உள்ளூர் செய்தி நிறுவனங்கள் தெரிவித்திருக்கின்றன. காலிஸ்தான் பிரிவினையை கோருகின்ற பதாதைகளுடன் அவர்கள் போராடி வருகின்ற படங்களும் வீடியோக்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கின்றன. தனித்தனியாக வீடியோ வழியாக ஆஜரானவர்கள் தங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றம் என்ன என்பதை தாங்கள் அறிந்து கொண்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். நீதிமன்ற விசாரணைகள் ஆங்கிலத்தில் நடைபெற அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அவர்களினுடைய வழக்கறிஞர்களிடம் பேச நேரம் அளிக்கும் பொருட்டு இந்த வழக்கானது மே 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நிஜார் கொலைக்கு காரணமாக கருதப்படுகின்ற இந்திய அதிகாரிகளினுடைய படங்கள் அச்சிடப்பட்ட பதாதைகள், நோட்டீஸ்கள் காலிஸ்தான் ஆதரவாளர்களிடையே தற்போது பகிரப்பட்டு வருகிறது. இந்த விவகாரம் இரு நாட்டுக்கும் இடையேயான ராஜ்ய உறவை கடந்த ஆண்டு செப்டம்பரில் பாதித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.